வணக்கம். Iniya Illam நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம இப்போது இன்றைக்கி நம்ம முக்கியமாக பேச போகிறது வந்து சாயில் டெஸ்டிங்க்கு அப்புறம் Foundation and Super Structure, இதை ரெண்டு பற்றியும் டீட்டெயிலாக பேசலாம். சாயில் டெஸ்டிங் முடித்ததுக்கப்புறம் based on the safe bearing capacity, அந்த சாயிலோட தன்மையை பொறுத்து பிளான் ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர் அண்ட் ஆர்கிடெக்டோட ஹெல்ப்போட பிளான் ரெடி பண்ணிடுறோம். இந்த பிளான் ரெடி ஆன அப்புறம் நாம் அடுத்தது பண்ண போகிறது footing and column and super structure. அதுக்கப்புறம் இப்போது ஒன்ஸ் நம்ம ஃபுட்டிங் போகிறதுக்கு முன்னாடி முதல்ல உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நம்ம அஃப்கோர்ஸ் excavation பண்ணணும், அதாவது குழி எடுத்தல். இப்போது அதை பண்ணுறதுக்கு முன்னாடி முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. அது என்ன அந்த முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம என்டையர் நம்ம லே அவுட்டை வந்து நம்ம மார்க் பண்ணுறோம் ஃபஸ்ட்டு. அந்த லே அவுட்டை மார்க் பண்ணதுக்கப்புறம் நாம் லே அவுட்டுங்கிறது நம்ம அந்த பில்டிங் கட்டக்கூடிய இடம், நம்மளோட என்டையர் பிளாட் மார்க் பண்ணிடுறோம். அந்த பிளாட் மார்க் பண்ணும்போது நம்ம வீடு கட்டக்கூடிய என்டையர் வீடு எந்த இடத்துல அமையுது அப்படிங்கிறது நம்ம வந்து நிர்ணயிக்கிறோம். அதை நிர்ணயிச்சதுக்கப்புறம் அந்த பிளான் ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியரிங் ஆர்கிடெக்ட் கொடுத்த பிளான் பிரகாரம் எங்கே நமக்கு வந்து அந்த காலம்ஸ் வருது அப்படிங்கிறது, பீம்ஸ் காலம்ஸ் எங்கே வருது அப்படிங்கிறது நம்ம டிசைட் பண்ணிடுறோம். ஒன்ஸ் அதை டிசைட் பண்ண உடனே மார்க் பண்ணி டிசைட் பண்ணிடுறோம். ஒன்ஸ் அதை டிசைட் பண்ணதுக்கப்புறம் அடுத்தது நம்ம பண்ண வேண்டியது எந்த இடத்துல நம்ம வந்து குழி எடுக்கணும், excavation பண்ணணுங்கிறத வந்து கிளியராக அந்த கிரவுண்டில் நம்ம பிளாட்டில் வந்து மார்க் பண்ணிடுறோம். அது வந்து ஒரு சாக் பீஸ் பவுடரால் மார்க் பண்ணோம். இது மார்க்கிங்னு சொல்லுவாங்க. இந்த மார்க்கிங் முதல்ல முடித்ததுக்கப்புறம் excavation ஸ்டார்ட் பண்ணுறோம். கிளியருங்களா? ஸோ excavation ஸ்டார்ட் பண்ணுறோம் பேஸ்ட் ஆன் the design, அவங்க என்ன டிசைன் கொடுத்துருக்காங்களோ excavation ஸ்டார்ட் பண்ணுறோம். இந்த excavation ஸ்டார்ட் பண்ண உடனே இது டெப்த் ஆஃப் excavation எப்படி போவோம்னா, நம்ம கீழே வந்து நமக்கு ஒரு ஹார்ட் ஸ்ட்ரேட்டம்னு சொல்லுவாங்க, ஒரு கடினமான ஒரு நிலத்தன்மை கிடைக்கிற வரலும் நம்ம வந்து நம்ம எக்ஸ்கவேட் பண்ணணும், குழி எடுக்கணும். ஜென்ரலாக ஒரு ஹவுஸுக்கு வந்து 8லேருந்து 10 அடி எடுப்பாங்க. ஒன்ஸ் ஸ்ட்ரக்சர் ஹார்டு ஸ்ட்ரேட்டம் நமக்கு கிடைச்சிருச்சுன்னா 3 to 5 meters நமக்கு மோர் தேன் இனஃப். அதான் அந்த 6 ஃபீட்டு டு 10 ஃபீட்டே நமக்கு போதுமானது ஒரு ஸ்ட்ரக்சராக இருக்கும். இப்போ நம்ம மல்டி ஸ்டோரி நம்ம போகிறோம் அப்படின்னா டெஃபினெட்லி அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ஃபவுண்டேஷன் எடுக்க வேண்டியிருக்கும், டெப்த்து. இப்போ இதில் முக்கியமாக நாம் பார்க்க வேண்டியது என்னென்னா, இந்த ஒன்ஸ் நம்ம குழி எடுத்துட்டு நாம் வந்து நமக்கு ஹார்ட் ஸ்டேட்டம் அந்த கடினம் தன்மை இருக்கிற இடம் கிடைக்கிற வரலும் எடுக்கிறோம். சாயிலோட தன்மையை பேஸ் பண்ணி என்ன மாதிரி ஃபுட்டிங் நம்ம போடுறோங்கிறது ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர் சொல்லிடுவார். நம்மளோட சாயிலோட டெஸ்ட்டை பேஸ் பண்ணி நமக்கு சாயில் தன்மை லோட் safe bearing capacity கம்மியாக இருந்ததுன்னா நமக்கு பைல் ஃபவுண்டேஷன் தான் போக வேண்டியிருக்கும். நமக்கு நிலத்தில் வந்து நல்ல ஹார்ட் ஸ்ட்ரக்சர் இடம் கிடச்சிருச்சுன்னா நம்ம வந்து ஆர்டினரி ஃபவுண்டேஷன்ஸ் போகலாம். இப்போ ஃபவுண்டேஷனை பற்றி தெரிஞ்சுக்கணும் போது ஃபவுண்டேஷனில் பல வகையான ஃபவுண்டேஷன் இருக்குது. அது நம்ம சாயிலோட கெப்பாசிட்டியை பேஸ் பண்ணி நம்ம பில்டிங்கோட சைஸ் பேஸ் பண்ணி தான் என்ன டைப் ஆஃப் ஃபவுண்டேஷன் போவோங்கிறது டிசைட் பண்ணுவாங்க. ஃபவுண்டேஷனை வந்து ரெண்டு விதமாக பிரிக்கலாம். ஒன்று வந்து ஷாலோ ஃபவுண்டேஷன், அனதர் வந்து டீப் ஃபவுண்டேஷன். ஷாலோ ஃபவுண்டேஷன் எங்கே வரும் அப்படின்னா, எங்கே நமக்கு நம்பர் ஆஃப் ஸ்டோரிஸ் லெவல், பில்டிங்கோட லெவல் ஃப்ளோர்ஸ் கம்மியாக இருந்ததுன்னா அண்டு உங்களோட சாயிலில் வந்து சீக்கிரமாக நமக்கு வந்து இந்த ஹார்ட் ஸ்டேட்டம் கிடச்சிருச்சுன்னா நமக்கு shallow foundation is enough. Shallow ஃபவுண்டேஷனில் பல வகை இருக்குது. ஐசோலேட்டட் ஃபவுண்டேஷன், ஸ்டெப் ஃபவுண்டேஷன் இருக்குது. Then we have got trapezoidal foundation இருக்குது, பிளாக் ஃபவுண்டேஷன் இருக்குது, சிம்பிள் ஃபவுண்டேஷன் இருக்குது. இந்த மாதிரி ஷாலோ ஃபவுண்டேஷன்லேயே பல வகையான ஃபவுண்டேஷன் இருக்குது. ஸ்ட்ராப் ஃபவுண்டேஷன் இருக்குது, வால் ஃபுட்டிங் இருக்குது, மேட் ஃபவுண்டேஷன் இருக்குது. இதெல்லாம் ஷாலோ டைப்பில் வருது. ஸோ எந்த வகையான ஃபவுண்டேஷன் என்ன மாதிரி பில்டிங்க்கு அந்த இடத்துல என்ன போடணுங்கிறது ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியரை பேஸ் பண்ணி கன்சல்ட் பண்ணி நீங்கள் டிசைட் பண்ணலாம். ஒன்று ஒன்றும் ஒவ்வொரு இடத்துக்கு தகுந்த மாதிரி போட வேண்டியிருக்கும், பில்டிங்க்கு தகுந்த மாதிரி போட வேண்டியிருக்கும். அடுத்தது வந்து இந்த டீப் ஃபவுண்டேஷன் பற்றி பேசணும். டீப் ஃபவுண்டேஷனில் வந்து எங்கே வந்து சாயில் தன்மை வந்து சேஃப் பியரிங் கெப்பாசிட்டி கம்மியாக இருக்கோ அங்கே வந்து டெஃபினெட்லி டீப் ஃபவுண்டேஷன் போக வேண்டியிருக்கும். அந்த டீப் ஃபவுண்டேஷனில் ரெண்டு விதமான ஃபவுண்டேஷன் இருக்குது. Pile foundation and caisson foundation, ரெண்டு ஃபவுண்டேஷன் போக வேண்டியிருக்கு. ஜென்ரலாக pile foundation is preferred everywhere. அந்த கைசன் ஃபவுண்டேஷன் வந்து எங்கே இடம் குறுகலாக இருந்தது, பக்கத்தில் ஒரு பில்டிங் இருந்ததுன்னா தென் அந்த caisson foundation will be helpful. அது ஒரு டிஃப்ரெண்ட், அது ஒரு பைல் ஃபவுண்டேஷனோட இன்னொரு விதம் தான். பட் அது வந்து பக்கத்தில் வேறு பில்டிங் இருந்ததுன்னா then caisson foundation will become a strong method to of foundation for that particular place. இல்லைன்னா பைல் ஃபவுண்டேஷன் வச்சு போகலாம். ஸோ இதுதான் ஃபவுண்டேஷனை பொறுத்தவரையிலும் இதுதான் டைப் ஆஃப் ஃபவுண்டேஷன் பார்த்துட்டோம். இப்போ ஃபவுண்டேஷன் போடும்போது என்னென்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறது ஒரு 2-3 ஜென்ரலாக உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். பட் முக்கியமான சில இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் மட்டும் கருத்தில் எடுத்துக்கணும். அதை நான் தெளிவாக சொல்கிறேன். கவனமாக எடுத்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்னா, ஃபவுண்டேஷன் பண்ணுவோம், குழி எடுக்கும்போது கீழே வந்து நம்ம வந்து once we come to that ground level decide பண்ணதுக்கு டெப்த்து கண்டுபிடிச்சதுக்கப்புறம் டெப்த் ஆஃப் ஃபவுண்டேஷனில் வந்து வேரியேஷன்ஸ் இருக்கும். ஒரு இடத்துல குழி அதிகமாக இருக்கும், ஒரு இடத்துல குழி கம்மியாக இருக்கும். அந்த மாதிரி இடத்துல ஃபஸ்ட்டு நம்ம வந்து வாட்டர் பண்ணிவிட்டு லெவல் பண்ணணும். ரேம்ப் பண்ணி அதை என்டையர் இடத்த வந்து ரேம்ப் பண்ணி ஒரு ஈவனாக கொண்டு வரணும். ஈவனாக கொண்டு வந்ததுக்கப்புறம் நாம் வந்து ஒரு PCC, we have to put a PCC. ஒரு சின்ன மோட்டரில் நம்ம சிமெண்ட்டு மணல் சிமெண்ட் கலந்த ஒரு பிசிசி வந்து we have to put a simple PCC ஒரு இதை போட்டுட்டோம்னா நமக்கு என்டையர் ஸ்ட்ரக்சர் வந்து கீழே வந்து ஃபவுண்டேஷனுக்கு வந்து தளம் வந்து ஒரு நிலையான ஒரு சீரான ஒரு தளம் அமைச்சிடுறோம். இது மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். இந்த தளம் அமைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம், ரொம்ப முக்கியமான விஷயம் கருத்தில் என்ன கொண்டு வரணும்னா, இப்போ நம்ம கட்டக்கூடிய இடம் மண்ணில் வந்து இந்த டர்மைட்ஸ் நிறையா இருந்ததுன்னா கரையான்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி தன்மை அதிகமாக இருக்குது அந்த நிலத்தில் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் ஆன்டி டர்மைட் கெமிக்கல்ஸ் வந்து நம்ம யூஸ் பண்ணிவிட்டு அடுத்தது நம்ம ஃபவுண்டேஷன் போகிறது உகந்தம். இந்த ஆன்டி டர்மைட் கெமிக்கல்ஸ் வந்து மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்குது. ஸோ உங்களோட இடத்துல அந்த மாதிரி ஒரு பாசிபிலிட்டி வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னா anti termite first chemicals spray பண்ணிவிட்டு கம்ப்ளீட் கிரவுண்டு எவாக்குவேட் பண்ண குழி எடுத்த இடத்துல எல்லாம் ஆன்டி டர்மைட் நீங்கள் கம்ப்ளீட்டாக மேலேருந்து கீழே வரலும் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு தென் அதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த பிசிசி லெவலிங் பண்ணி பிசிசி போட்டுட்டு பண்ணதுக்கப்புறம் ஃபவுண்டேஷனுக்கு வர்றோம். ஸோ ஒன்ஸ் this PCC வந்ததுக்கப்புறம் லெவல் உங்களுக்கு கரெக்டாக கிடச்சிருது. அதுக்கப்புறம் ஹரிசாண்டல் உங்களுக்கு கம்பி பரப்பளவு ஹரிசாண்டல் ஆர்சிசி கம்பியை உள்ளார கொண்டு வந்து வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து காலம்க்கு தேவையான வர்டிக்கல் ஆர்சிசி கம்பியும் வந்து ரெண்டையும் ஜாயின் பண்ணி நிலைநிறுத்துகிறோம். இது வர்டிக்கலாக கொண்டு வர்றோம். கீழே வந்து ஹரிசாண்டல் கம்பியை நிலையை பரப்பிட்டு அதுக்கு மேலே இந்த வர்டிக்கல் கம்பியை வந்து கரெக்டாக டை பண்ணிடுறோம். எல்லாத்தையும் முடித்து லெவல் பண்ணுறோம். இதில் முக்கியமான சமாச்சாரம் என்னென்னா, இந்த வர்டிக்கல் காலமை நீங்கள் வந்து நிலைநிறுத்தும் போது அது வந்து வர்டிகாலிட்டி அதோட பர்பண்டிகுலர் ஆரிட்டி வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா அதை பேஸ் பண்ணி தான் நீங்கள் என்டையர் காலமை வந்து சீராக நேராக வர்டிகலாக கொண்டு வர போகிறோம். ஸோ இந்த alignment of that RCC column வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அந்த அலைன்மெண்ட் ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதுக்கு முன்னாடி அந்த டர்மைட் ப்ரூஃபிங் ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதுக்கப்புறம் அந்த RCC PCC levelling of that ground, இது மூணும் ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ இந்த பண்ணதுக்கப்புறம் ஒன்ஸ் அந்த வர்டிகாலிட்டி கரெக்டாக கொண்டு வந்ததுக்கப்புறம் நீங்கள் கீழே வந்து ஃபுட்டிங் போட போகிறோம். ஃபுட்டிங் என்ன மாதிரி ஃபுட்டிங் போட போகிறோம்? ஸ்டெப் ஃபவுண்டேஷனாக, ட்ராபிசோடல் ஃபவுண்டேஷனாக, ஆர் பைல் ஃபவுண்டேஷனாக என்னங்கிறது பேஸ் பண்ணி பண்ணலாம். ஒன்ஸ் that foundation பண்ணும்போது அந்த காங்க்ரீட் போட்டு நீங்கள் ஃபவுண்டேஷன் எழுப்பும்போது நீங்கள் முக்கியமாக என்ன பண்ணணும், அந்த ட்ராபிசாய்டல் ஃபவுண்டேஷனை அது செட் ஆகி அதோட தன்மை கிடைக்கிற வரலும் கரெக்டாக பார்த்துக்கணும். அந்த ஸ்டீலும் காங்க்ரீட்டும் வந்து கரெக்டாக பர்பண்டிகுலர் ஷேப் வர்ற மாதிரி பர்ஃபெக்டாக நீங்கள் வந்து அலைன்மெண்ட் க்ரியேட் பண்ணி ஷட்டரை ப்ராப்பராக ஃபிக்ஸ் பண்ணி காங்க்ரீட் வெளியில் லீக் ஆகாத மாதிரி இந்த ஆஸ்பெக்ட்ஸ்லாம் கவனம் செலுத்திட்டு ஷட்டர் ஃபார்மிங் கரெக்டாக பண்ணி நீங்கள் காங்க்ரீட்டை போட்டுட்டு ஃபுட்டிங்கை முதல்ல ரெடி பண்ணிடணும். ஒன்ஸ் ஃபுட்டிங் ரெடி பண்ணிட்டீங்கன்னா அது ஆனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அந்த காலம் மார்க்கிங் கரெக்டாக, காலம் மார்க்கிங்கிறது அடுத்த ஸ்டெப்பு. காலம் மார்க்கிங் பர்ஃபெக்டாக பண்ணதுக்கப்புறம் தான் மேலே காலம் கரெக்டாக கொண்டு வரோம். காலமை கரெக்டாக அந்த பர்பண்டிகுலாரிட்டி கொண்டு வந்துட்டால் பில்டிங் வந்து ஸ்திரத்தன்மை ரொம்ப பர்ஃபெக்டாக அமைஞ்சிரும் உங்களுக்கு வந்து. அதுக்கு இதுதான் அஸ்திவாரம், ஃபவுண்டேஷனுங்கிறது அஸ்திவாரம் உங்களுக்கு தெரியும். ஸோ ஃபவுண்டேஷனில் நீங்கள் கேர் எடுத்துக்க வேண்டிய விஷயங்கள் நான் சொன்ன விஷயங்கள் தான். ஒன்ஸ் that is ready, காலமை rice பண்ணி மேலே கொண்டு வர்றது தான். உங்களுக்கு சப்போஸ் இந்த நீங்கள் எடுக்கக்கூடிய ஃபவுண்டேஷனில் டெப்த்து கொஞ்சம் அதிகமாக இருந்ததுன்னா சைடில் நீங்கள் வந்து பலகையை வச்சுட்டு மண் சரியாத மாதிரி பார்த்துக்கணும். இது ஒரு இம்பார்ட்டன்ட் ஆஸ்பெக்ட். உங்கள் இடத்துல நீங்கள் கட்டடம் கட்டும்போது அந்த மண்ணோட தன்மையை பேஸ் பண்ணி நீங்கள் பலகை வைக்கிறதா வேணாமாங்கிறது நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். ஸோ இம்பார்ட்டன்ட் ஆஸ்பெக்ட்ஸ் மட்டும் உங்களுக்கு டச் பண்ணியிருக்கேன். நீங்கள் வீடு கட்டும்போது எடுத்துக்கக்கூடிய கவனமாக எடுத்துக்கக்கூடிய விஷயங்கள் மட்டும். ஜென்ரலாக மற்ற விஷயங்கள் எல்லாமே வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயங்கள், உங்கள் மேஸ்திரி இன்ஜினியர்ஸ் கைடு பண்ணுவாங்க. நான் முக்கியமான குறிப்புகள், நீங்கள் கவனம் எடுத்துக்க வேண்டிய குறிப்புகள் மட்டும் சொல்லியிருக்கோம். ரொம்ப சந்தோஷம். அடுத்த நிகழ்ச்சியில் நாம் வந்து காலம்ஸு அண்டு சூப்பர் ஸ்ட்ரக்சர் எப்படி கொண்டு வர்றது, அதில் நீங்கள் எடுத்துக்க வேண்டிய முக்கியமான கவனமான விஷயங்கள் என்னென்னங்கிறத பற்றி தெளிவாக பேசலாம். ரொம்ப நன்றி.